ஹாய், இது என்னோடய பர்த்டேக்கு எடுத்த வீடியோ தான். அப்லோட் பண்ண கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஃபீவர், என்னால் பேசக்கூட முடியல. அதனால தான். என் பொண்ணு எனக்கோசம் கேக் செஞ்சால, அதை தான் நான் வந்து கட் பண்ண போகிறேன். இது வரைக்கும் எனக்கு யாருமே கேக் வெட்டினது கிடையாது. இது வந்து என் பொண்ணு எனக்கு ஃபஸ்ட் டைம் வந்து கேக் வெட்டியிருக்கா. எனக்கு ஞாபகம் இருந்த வரைக்கும் அம்மா வீட்டில் சின்ன வயசில் ஒரு ரெண்டு வாட்டி கிட்ட கேக் வெட்டியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். சரியாக ஞாபகம் இல்லை. ஆனால் ஒரு வாட்டி ஞாபகம் இருக்குது. அப்புறம் நானாக வளர்ந்து நானாக எனக்குன்னு ஒரு கேக் வெட்டிக்கிட்டேன். அதுக்கப்புறம் என் பொண்ணு தான் எனக்கு வந்து அவளாக செஞ்சு இந்த கேக் வந்து அவளாக வந்து செஞ்ச கேக்கு. சரி, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, நம்மளுக்குன்னு கேக் வெட்ட யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. உங்கள் வீட்டிலலாம் எப்படி அப்படின்னு சொல்லுங்கள். ஃபஸ்ட் டைம் என் பொண்ணு வந்து கேண்டில் கூட இந்த குச்சி இருக்கும்ல, அந்த குச்சியை வச்சு தான் வந்து அவள் வந்து கேண்டில் மாதிரி இந்த வத்தி குச்சை சொருவிட்டு அது கேண்டில் மாதிரி ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னால். ஃபுல் அண்ட் ஃபுல் ஐடியாவும் என் பொண்ணு தான். எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு அன்றைக்கி ஒரு நாளைக்கு. ஆனால் மறுநாள் நான் அப்படியே ஜுரத்தில் படுத்துட்டேன் ஃபுல்லாகவே. இப்போ தான் கொஞ்சமாக பேச முடியுது. சரி, அதனால தான் அந்த ஒரு கேக் வீடியோ மட்டும் பேசி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் நான் கோயிலுக்கு போயிட்டு வந்த வீடியோலாம் இருக்குது, நான் அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். அந்த கேக்கை கட் கூட பண்ண முடியல என்னால். அதை எடுத்து அப்படியே ஃப்ரீசரில் வச்சுட்டாளா, அது ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் கத்தியை வச்சு நடுவில் வெட்டி அதுக்கப்புறமேட்டு பண்ணேன், நல்லா இருந்துச்சு. அவள் 5 ரூபா கேக் இருக்கும்ல, அந்த கேக் வாங்கிட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கிட்கேட் இருக்கும்ல, அதை மெல்ட் பண்ணி போட்டிருக்கா. அப்புறம் அது மேலே கிட்கேட் வச்சுருக்கா. பார்க்கவே நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நான் ஷார்ட் வீடியோ கூட அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அதோட எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சுங்க. உங்கள் வீட்டிலெல்லாம் உங்கள் பசங்க எப்படின்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். என் சின்ன பொண்ணுக்கு என் பர்த்டே அன்றைக்கே ஜுரம். மறுநாள் தான் எனக்கு அப்படியே அவள் என் கூட படுத்துட்டு இருந்தனாலயா என்னன்னு தெரியல, எனக்கு வந்துச்சா. அதுக்கப்புறம் என் பெரிய பொண்ணுக்கும் வந்துருச்சு. 3 பேருக்குமே ஜுரம். பாவம் எங்கள் வீட்டுக்காரால் சமாளிக்கவே முடியலங்க. இன்றைக்கி வரைக்கும் அவர் ஒரு ஆள் தான் கஷ்டப்பட்டுட்ருக்காரு. அவருக்குமே ஜுரம் தான். ஆனால் அவரால் முடியல. என்ன அவரால் கொஞ்சம் பண்ண முடியுதில்ல, அதனால் வச்சு பார்த்துட்ருக்காரு. ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. இந்த மாதம் பிறந்ததே இப்படியான்ற மாதிரி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு கூடவே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.